வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவ ஜோதிடம் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை பார்க்கலாம். நிறைய பேருக்கு அந்த வயசானா சில உடம்பு நரம்புகள் பாதிப்பு, கை காலில் ஏதாவது பாதிப்புகள் வர்றதை பார்த்துருப்போம். சில பேருக்கு வாத நோய், நரம்பு சம்பந்தமான போலியோ மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், எழுந்து நடக்க முடியாது, நிற்க முடியாத சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதெல்லாம் ஏன் வருது, எப்போ வரும், எந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தால் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த வாத நோய்களுக்கு நம்ம உடம்புல இருக்கிற எல்லாமே, எல்லா பார்ட்ஸுக்குமே நம்ம வந்து மூளையோட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. நரம்புகள் மூலமாக மூளையோட ஒரு சம்பந்தம். அப்போது அந்த பா நரம்பு மூளைக்கு போகிற அந்த நரம்புல ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு அல்லது அதில் ஏதாவது ஒரு கட்டி, அந்த பற அதில் போகிற அந்த மெசேஜை தடுக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம், அப்போ மூளையிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வர்றது கொஞ்சம் தடைப்படும். அது சில பேருக்கு கொஞ்சமாக தடைப்படுமா, போக போக பெருசாகுமா அப்படிங்கிறதெல்லாம் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம ஜோதிடத்தில் பார்க்குறப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும், ஜாதகத்தில் என்ன குறிகாட்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த நரம்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு ராகுவும் சனியும் தான் மிகப்பெரிய ஒரு அனுசரணையாக இருக்கிற அல்லது த அந்த பாதிப்படைகின்ற போது நமக்கு பாதிப்பை தருகின்ற ஒரு விஷயம். உதாரணமாக ஒருத்தரோட ஜாதகத்தில் ராகு எட்டில் இருந்து அந்த ராகுவுக்கு பதினோராவது வீட்டில் சனி பகவான், சனி பகவான் தான் நோய்க்காரகன், நோயை தருகின்றவர், நோய்க்கான அதிகாரம் பெற்றவர். அந்த சனி பகவான் ராகுவுக்கு பதினோராவது இடத்துல இருந்தால் அவங்களுக்கு இந்த வாதம் சம்பந்தமாக அல்லது போலியோ, அந்த காலில் ஏதாவது பிரச்சனைகள், நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் இருக்கிறது, காலை நீட்ட முடியாமல் இருக்கிறது, மடக்க முடியாமல் இருக்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இது அந்த ராகு திசையிலையோ ராகு புக்தியிலையோ இல்லை சனி திசை சனி புக்தியிலையோ வரும். அதே மாதிரி சில பேருக்கு வந்துட்டு ஸ்லைட்டாக பாதிப்பை கொடுத்துட்டு போகிறதுனா இந்த அமைப்பு கோச்சார ரீதியாக இருக்கும்போது அது அந்த கோச்சார காலங்களில் பிரச்சனையை தந்துட்டு போயிடும். ஆகவே ஜாதகத்தில் ராகுவும் சனியும், ராகுலேருந்து பதினோராவது வீட்டில் சனி இருக்கும்போது நமக்கு கால் கை சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து செல்லும்.